அன்பார்ந்த பெரியோர்களே, ஜோதிட நண்பர்களே, உலகத் தமிழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். இந்த வீடியோவில் சுபத்துவத்தினுடைய 8-12 சுபத்துவம் இருந்தால் வெளிநாடு செல்வார் என்றும், அப்படி இல்லை என்று சொன்னால் அவர் வெளிநாட்டுக்கு செல்ல முடியாது என்றும், இந்த விதி உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜாதகங்களிலும் 100% பொருந்தும் என்று அடித்து சொல்லக்கூடிய மடஜோதிடன் அவனுடைய அந்த விதியை பொய்ப்பிக்கும் விதமாக ஒரு உதாரண ஜாதகத்தோடு இந்த வீடியோவில் வருகின்றேன். இவர் நம்முடைய கிளைண்ட், குலாலம்பூரில் இருக்கக்கூடியவர். இவர் பிறந்தது மலேசியாவில் பிறந்திருக்கார். ஆனால் இவர் எந்த வெளிநாட்டு பிரஜையாகவும் இல்லை. முதல்ல இவர் மலேசிய பிரஜை தான். இவருடைய டேட் ஆஃப் பர்த் 22/2/1992, 12:53 PM குலாலம்பூரில் பிறந்திருக்காரு. இவருடைய லக்னம் ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்திற்கு எட்டாம் இடம் தனுசு ராசி. தனுசு ராசியில் ராகு இருக்கிறார். இது வெளிநாட்டை குறிப்பிடக்கூடிய கிரகம். எட்டாம் பாவத்தை குரு ஐந்தாம் பார்வையாக பார்த்து எட்டாம் இடத்தை சுபத்துவப்படுத்துகிறார். சரியா? அதே போல் 12ஆம் பாவக அதிபதியார், 12ஆம் பாவாதிபதி செவ்வாய். இந்த செவ்வாய் சுக்கிரனோடு இணைந்திருக்கிறார், சனியோடு இணைந்திருக்கிறார். ஆனால் டிகிரி வைஸ் பார்த்தீங்கன்னா சனி விலகி இருக்கார், சுக்கிரன் ரொம்ப பக்கத்தில் இருக்கார். செவ்வாய் 9 டிகிரி, சுக்கிரன் 10 டிகிரி, சனி 18 டிகிரி. எனவே இந்த செவ்வாய் சுபத்துவத்தில் இருக்கிறார். 12ஆம் பாவகத்தை குரு 9ஆம் பார்வையால் பார்க்கிறார். அப்போ 8 12ஆம் பாவகம் என்பது இந்த அபத்துவ களஞ்சியத்தின் படி ஜோதிட வியாபாரி அவருடைய கருத்தின்படி 8 12 சுபத்துவமாக இருக்கிறது. ஆனால் இவர் மலேசியாவில் குலாலம்பூர் இருக்கிறார். எந்த வெளிநாட்டுக்கும் அவர் போய் செட்டில் ஆகலை. குலாலம்பூர் மலேசிய பிரஜையாகவே இருக்கிறார். அப்போ இதிலிருந்து தெரிந்து கொள்ளுங்கள், இந்த ஆள் ஊரை ஏமாத்திட்டு இருக்கான். ஜோசியமும் படிக்கலை, வர்றவனை மண்டையை கழுவி வயிறு வளர்த்துட்டு இருக்கான் ஜோசியங்கிற பேரை சொல்லி. தனக்கு தேவைன்னா மகா ஞானிகள் அப்படின்னு சொல்லுவான். தனக்கு தேவையில்லைன்னா அதை எழுதினவெல்லாம் குப்பைன்னு சொல்லிட்டு போயிடுவான். ரெண்டு விதமாகவும் பேசுவான். நரம்பு இல்லாத எலும்பு இல்லாத நாக்கு இது. ஸோ எப்படி வேணாலும் பேசக்கூடிய தன்மை உள்ள ஒரு பச்சோந்தி பைய, மடப்பைய. இவன்கிட்ட போய் ஜாதகம் பார்க்கலாமா அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணுங்க, நான் சொல்ல தேவையில்லை. நான் என்ன சொல்கிறேன்னா, இவன் ஜோசியமே தெரியாதுன்னு சொல்கிறேன் நான். இவன் தனக்கு தகுந்தாற் போல் ஜோதிட விதிகளை வளைத்து கொண்டு சுபத்துவம், பாபத்துவம், சூட்சும வலு அதுதான் உண்மை, மற்ற விதிகள் எல்லாம் பொய் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஆள். இரட்டை ஜாதகத்தில், இரட்டை குழந்தைகள் பிறந்த ஜாதகத்தில் டிஃபரன்ஷியேட் பண்ணி பார்க்க தெரியாது. சும்மா உருட்டுவான். இந்த குழந்தை அரசு வேலை பார்க்கும், இந்த வேலை பேங்க் வேலை பார்க்கும்னு சொல்லி உருட்டுவான். ஆனால் அது நடக்குதாங்கிறத பார்க்கணும். ஐடென்டிக்கல் ட்வின், ஏற்கனவே வளர்ந்த பிள்ளைங்களுடைய மனிதர்களுடைய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணணும். பிறந்த குழந்தைக்கு உடனே பலன் சொல்லுவான். யாருக்கு தெரியும் எதிர்காலத்தில் எந்த குழந்தை எப்படி போகும்னு? ஸோ அதனால் உருட்டல் மன்னன் இந்த சுபத்துவ அபத்துவ களஞ்சியம். இவருடைய விதி என்பது பொருந்தாத விதி, தவறான விதி, கற்பனையான விதி. எனவே 8 12 சுபத்துவம் இருந்தும் வெளிநாட்டிற்கு போகாமல் சொந்த நாட்டிலேயே இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு இருக்கிறார்கள் ஜாதகர்கள் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரண ஜாதகம். இதன் மூலமாக இந்த சுபத்துவ 8 12 கோட்பாடு விதி என்று சொல்லி தன்னை பெரிய ஆளாக பிரபகண்டா பண்ணி கொண்டிருக்கக்கூடிய இந்த முட்டாப்பைய ஜோசியனுடைய உண்மை நிலையை, தற்குறித்தனத்தை தமிழ் மக்கள் புரிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோவை பதிவேற்றம் செய்கிறேன் உதாரண ஜாதகத்தோடு. எனவே எச்சரிக்கையாக இருக்குமாறு கேட்டுக்கொண்டு, உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் டைப் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு, ஆன்லைன் கன்சல்டேஷன் தேவைப்படக்கூடியவர்கள் ஸ்கிரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் என்னுடைய சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடியவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.